Kallakurichi மாவட்டத்தில் விஷ சாராயம் சாப்பிட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு நபர்கள் இதுவரைக்கும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார்கள். அவரில் நூற்றி நாற்பது பேர் இப்போவும் உள்நோய நோயாளிகளாக Kallakurichi medical college hospital, Mundiyampakkam medical college hospital, JIPMER medical college hospital மற்றும் சேலம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறாங்க. எல்லாருக்குமே வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் ஃபர்ஸ்ட் டேயிலிருந்தே கொடுக்கப்பட்டு வருகின்றன. ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்டுகள் மற்ற அரசு மருத்துவமனைகளிலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டு அவங்கள் ஃபுல் டைம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கூட பணியாற்றி வருகிறார். பத்து ஃபாரன்சிக் சர்ஜன்ஸும் அடிஷ்னலாக இங்கே வரப்பட்டுள்ளன. எல்லா நோயாளிகளுமே டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்காணிப்பில் இருக்கிறது. ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ், நர்சஸ் வந்து அவங்களே டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்காணித்து கொண்டு வருகிறது. இப்போ நம்ம கிரிட்டிக்கலான பேஷண்ட்ஸே வந்து அஞ்சு பேர் வந்து இப்போ நார்மல் ஆயிடுச்சு. அதாவது வந்து அந்த ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட்லேருந்து வெளியே வந்திருக்கு. இது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை மட்டும். அது இல்லாமல் சேலத்திலும் விழுப்புரத்திலும் ஜிப்மரிலும் கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸு நிறைய பேர் ரிகவர் ஆகுறாங்க. இப்போ வரைக்கும் ஐம்பத்தி மூணு நபர்கள் இறந்திருக்கிறார்கள். ஐம்பத்தி மூணு நபர்களில் முப்பத்தி ஒன்பது நபர்களுடைய நல்லடக்கம் இல்லைன்னா கிரிமேஷன் வந்து நடைபெற்றுள்ளது. யூபிஏ சார்ந்த ஒரு நபர் இறந்திருக்கிறார்கள். அவருடைய ரிலேட்டிவ்ஸை காண்டாக்ட் பண்ணிட்டு அவருங்க வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அவங்க வந்து ரீச் ஆகிடும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
சார், இந்த நிவாரணம் பத்து லட்சம் அந்த ஊபிஎஸ் இருந்தவருக்கும் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும். அரசு அரசுடைய ஆணைப்படி பாதிக்கப்பட்டு இறந்த அனைத்து குடும்ப குடும்பங்களுக்கும் நிவாரணம் கொடுக்கப்படும்.
வென்டிலேட்டர் சப்போர்ட்ல நேத்து ஒரு மூணு பேர் இருந்தாங்க. இப்போ எப்படி சார்? எத்தனை பேர் வென்டிலேட்டர் சப்போர்ட்ல இருக்காங்க?
மெடிக்கல் டீட்டெயில்ஸு டீன் இருக்காரு, டீன் சொல்லுவார்.
வென்டிலேட்டர் சப்போர்ட்ல எத்தனை பேர் இருக்காங்க? எப்படி இருக்கு சார்?
இல்லை, ஐந்து பேர் இருந்தாங்க. இப்போ மூணு பேர் அதுலேருந்து வெளியில் வந்துட்டாங்க, ரெக்கவரி ஆகி. இது வந்து நமக்கு ஒரு நல்ல குட் சைன். இங்கே அரசு மருத்துவக் கல்லூரி பொறுத்த வரைக்கும் இந்த இவ்வளோ ஒரு இன்சூரன்ஸ் வந்தோடனே எங்களுக்கு உடனே எங்களுடைய டைரக்டரை தொடர்பு கொண்ட போது பக்கத்தில் உள்ள விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் சேலத்திலேருந்து சிறப்பு மருத்துவர்களை உடனே அனுப்பி வச்சோம், பிரத்யேகமான மருத்துவர்களை. அதுவும் இல்லாமல் இது உயிர்காக்கும் மருந்துகளுக்கான சிகிச்சைகள் மருந்துகளை வந்து நாங்கள் ஏற்கனவே நாங்கள் இருப்பில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பயும் இருப்பில் நிறையா இருக்குது. மருந்து மாத்திரைகள் இல்லை, எங்க எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
இந்த ஓமோப்ரோசோல்ன்ற மெடிசன் இருக்குங்களா?
சார் இப்போ டிஃபிகல்டிஸ் என்ன சார் இருக்கு? டிஃபிகல்டிஸ் என்ன சார்?
அது
மெடிக்கல் ஸ்டாக் இருக்கா சார்? என்ன டிஃபிகல்டிஸ் இருக்கு?
இருக்கு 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 எல்லா மருந்தும் இருக்குது.
இல்ல இப்போ ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கான
ஏன்னா இது முதல்ல ஒரு ஏற்கனவே இந்த மரக்காண இன்சூரன்ஸ் நடந்தோடனே இதை போல் ரேர் இன்சூரன்ஸுங்களில் எங்களுக்கு டைரெக்டாகவே யூஸ்வலாக நாங்கள் மருந்து டிஎன்எம்எஸ்லேருந்து வர வர்றதுக்கு லேட்டாகும். இவங்க டைரக்டர்லேருந்து இதுலேருந்து ஸ்டோர்லேருந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
இந்த உயிர் உயிர் காக்கும் இந்த பத்து மணி நேரத்துக்குள்ள வந்தா அவங்களுக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க.
எல்லா மருந்தும் இருக்குது
அந்த மருந்து கொடுத்தா அவங்க உயிரை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மருந்து? அது நம்ம கிட்ட இருக்குங்களா?
இருக்கு இருக்கு.
என்ன மருந்து சார் அது?
அது ஃபோமிபெரசோல்.
அது எவ்வளவு சார் ஸ்டாக் இருக்கு?
அது இப்போ இப்போதைக்கு தேவையான அளவுக்கு இருக்குது.
இல்ல ஒன்னு இருக்கா, பத்து இருக்கா அப்படி கேட்க.
பத்துக்கு மேலே இருக்குது,
பத்துக்கு மேல இருக்கு.
சார் இப்போ உங்க ஐசியூல இருக்காங்கல்ல ஐசியூல இருக்காங்கல்ல பேஷண்ட்ஸ், அவங்க அவங்களோட டிஃபிகல்டிஸ் எப்படி இருக்கு?
ஐம்பதுக்கு மேலே இருக்கு. ஆமாம்,
அவங்களோட உடல்நிலை எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது? ட்ரீட்மெண்ட் அக்செப்ட் பண்ணுதா?
பரவாயில்ல, நல்லா இருக்குங்க. ஏன்னா இதில் என்னன்னாக்கா ரொம்ப ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் திரும்பி திரும்பி சாப்பிட்ருக்கவங்கெல்லாம் எங்க அந்த ஐசியூக்கு போகிற நிலைமையில இருக்குது. மற்ற ஒரு ஒரு பாக்கெட் கொஞ்சம் ஏர்லியராக வந்தவங்கெல்லாம் நாங்கள் ரெக்கவரி பண்ணிட்டோம். என்ன சொல்ல போனால் எங்கள்கிட்ட வந்து தொண்ணூ நூற்றி நாற்பத்தோரு பேஷண்ட் வந்திருக்கு. நூற்றி நாற்பத்தோரு பேஷண்ட்டில் வந்து நல்ல மாதிரில இப்போ இப்போ வெளி இங்கே ட்ரீட்மெண்ட் ஆகி இன்றைக்கே போகிற நிலையிலே எங்களுக்கு ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க.
டிஸ்சார்ஜ் இன்னைக்கு பண்றோமா சார்? இன்னைக்கு
இல்லை, நாங்கள் திரும்பி அவங்களுக்கு சைக்காட்டிக் கவுன்சிலிங்லாம் கொடுத்து திரும்பி இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிவுரை கொடுத்து மனநல ஆலோசனை ஒன்று பண்ணிட்டு அப்புறம் திரும்பி பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு, ஏன்னா போயிட்டு திரும்பி அவங்க வரக்கூடாது. ஏற்கனவே இந்த டெத்து நிறையா இருக்குது, எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இனி காலத்தில் எதுவும் அவர் வரக்கூடாதுங்கிறத கம்ப்ளீட்டாக டெஸ்ட் பண்ணிட்டு அனுப்புகிறோம். அவங்க கேட்குறாங்க, நான் போகிறேன் போகிறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு மனநல ஆலோசனைகள்லாம் கொடுத்து திரும்பி அதை போல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஃபேமிலியோட ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு ஸ்பெஷலிஸ்ட் ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு அனுப்பலாம்.
சார், உயிருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படின்னா அந்த உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, கண் பார்வை இழந்திருக்கு, அந்த மாதிரி எத்தனை பேர்?
கண் பார்வை ஒன்றும் அதிகமாக இல்லை, இப்போ இது லேசாக தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்காக ஒரு டாக்டர் சிவகுமாருங்கிற ரவுண்ட் ஓ கிளாக் பண்ண பண்ணிகிட்டே இருக்காரு. இல்லை மூணு பேருக்கு இப்போ இப்போ நானே டெஸ்ட் பண்ணால் நல்லா தான் இருக்கிறாங்க. அதுக்கு தனி இன்ஜெக்ஷனுக்கு அதுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்ப இந்த இதை குடிச்சு கண் பார்வை இழந்தால் அவங்க வாழ்க்கை ஃபுல்லா கண் பார்வை இழந்துருவாங்களா, இல்ல திரும்ப மீட் எடுக்க முடியுமா சார்?
இல்லை, அது இண்டிவிஜுவல் பொறுத்து, ஒருத்தவங்களுக்கு இம்யூனிட்டி அதை பொறுத்து இருக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு அதை போல் வாய்ப்பு வராது. ஏன்னா நாங்கள் ஏர்லியராக டயக்னோஸ் பண்ணிட்டோம்.
அரெஸ்ட் டீட்டெயில்ஸ் இப்போ உங்களுக்கு தெரியும், சிபிசிஐடிக்கு கொடுக்கப்பட்டது. ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க நேற்று வரைக்கும், ஆறு பேர் ரிமாண்ட் செய்யப்பட்டது. டீட்டெயில்டு ரிப்போர்ட்ஸ் உங்களுக்கு சிபிசிஐடி சார்பில் கிடைக்கும். இல்லை, அதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க, பண்றாங்க. பட் டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல முடியாது.
சார், இப்பவும் கள்ளக்குறிச்சியில வந்துகிட்டு மூட்டை மூட்டையா கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுவதா வீடியோக்கள் பரவிட்டு இருக்குது. அதெல்லாம் உண்மைதானா சார்? சாராயம்
இல்லை, அது எல்லாமே எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்கோம். பல வீடியோஸ் வருது, அது எந்த டைமில் ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஆத்தென்டிசிட்டி தெரியாது. அப்படி இருந்தாலுமே நாங்கள் வந்து அது எல்லாமே பொய் வீடியோ அந்த மாதிரி சொல்லாமல் எது எது வருதோ, எந்தெந்த சோர்ஸில் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருதோ அது எல்லாமே எக்ஸாமின் பண்ணிட்டு, அது இல்லாமல் போலீஸ் மட்டும் இல்லாமல் மற்ற அரசு துறைகள் மூலமாகவும் நாங்கள் இன்ஃபர்மேஷன் சேகரித்து போலீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால எந்தெந்த ஊரில் யார் காய்ச்சற மாதிரி இருந்தால் யார் இருக்காங்க, ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால், இல்லை சப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி யார் என் என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்கன்னு டீட்டெயில்ஸ் வந்து போலீஸ் அவங்களோட சைடில் இன்டெலிஜென்ஸ் மூலமாக சேக சேகரித்து ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கு. அது இல்லாமல் எங்கே மற்ற அரசு துறைகள் சார்பிலும் நாங்கள் அதை சேகரித்து போலீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
சார், இந்த அஃபெக்ட் ஆன ஏரியாவில் இப்போவும் வீட்டில் ஒரு சிலர் வீட்டில் வந்து சாராயம் இருக்குது, நாலு நாளைக்கு முன்னாடி குடிச்சவங்களாம் இன்னும் இங்கே ட்ரீட்மெண்ட் வராமல் இருக்காங்க. அதுக்கு எத்தனை டீம் போட்டிருக்கோம், அதை எப்படி செக்அப் பண்ணுறது?
எல்லா எல்லா ஏரியாவிலுமே நாங்கள் வந்து ஹெல்த் சர்வீசஸ் மூலமாகவே அந்தந்த பிஎம்ஓஸ் தலைமையில் டாக்டர்ஸ், நர்சஸ் டீமே அமைச்சு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு ஒரு லொக்கேஷன் வந்துருச்சுன்னா இன்னைக்கு அந்த லொக்கேஷன் இங்கே வந்த உடனே அந்த ஒரு டீம் போய் அந்த பக்கத்தில் இருக்கிற ஏரியா ஃபுல்லாகவே ஸ்க்ரீன் பண்ணுவாங்க இண்டிவிஜுவல்ஸ். அங் அப்படி பண்ண நேற்று வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு பேரை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ யாரையுமே மிஸ் பண்ணாமல், எந்த சப்போஸ் யாராவது சாப்பிட்டாங்கன்னா யாரையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாருமே மருத்துவமனையில் அழைச்சி வந்து சிகிச்சை கொடுக்கறது எங்கள் நோக்கமாக இருக்குது.
ஓவரால் இதுக்காக எத்தனை டீம் வரும்?
ஓவரால் இருக்கிறது எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி லொக்கேஷன்ஸ் வந்திருக்கு. ஓகே, அந்த டுவெண்ட்டி லொக்கேஷன்ஸ் பல லொக்கேஷன் கிளஸ்டர் ஆஃப் லொக்கேஷனாக இருக்குது. அப்போ அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சாறு லொக்கேஷன் தான் இருக்குது. வர வர டீம் அனு அமுச்சிட்டு இருக்கோம். எங்கே எங்கே நமக்கு எந்தெந்த ஏரியாவில் தெரிய வருது அந்தந்த ஏரியாவில் டீம்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ரியல் டைமில் அது பண்ணிட்டு இருக்கோம்.
Okay, thank you.